ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹா. இந்த பாட்காஸ்ட் சீரீஸ்ல திருப்பாவையினுடைய தாத்பரியார்த்தம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இப்போ இன்னைக்கு ரெண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள் அப்படின்ற பாசுரம். நேற்றைய தினம் பிராபிய பிராபக சங்கிரகம் பார்த்தோம். இப்ப பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னால் கிருத்யா கிருத்ய விவேகம். கிருத்ய அகிருத்ய விவேகம், செய்ய வேண்டியவை தவிர வேண்டியவை என்கிற பகுத்தறிவு. இந்த விவேகம்னா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா பகுத்து அறிதல். இது சரி இது தவறு அப்படின்னு பகுத்தறிதல். இந்த மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற வித்தியாசமே இதுதான். இது சரி இது தப்புன்னு மிருகத்துக்கு தெரியாது. ஆனா சாஸ்திரத்தை கொண்டு இல்ல சட்டத்தை கொண்டு இப்படி செய்தால் சரி, சட்டத்துக்கு புறம்பாக செய்தால் இல்ல சாஸ்திரத்துக்கு புறம்பாக செய்தால் தவறு. சாஸ்திரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னால் சாசனாத்து சாஸ்திரம், இதை செய் இதை செய்யாதே என்று நம்மை விதிப்பது எதுவோ அதுக்கு பேர் சாஸ்திரம் அப்படின்னு பேரு. இந்த வேதத்தினுடைய பூர்வ கண்டார்த்தம் இருக்கு பாருங்க, அது இந்த ஜீவன் செய்ய வேண்டிய செய்கைகளை சொல்லுகிறது. அதை விளக்க வந்தது தான் ஸ்மிருதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்துல இப்படி இப்படி செய்யணும், இப்படி இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்க. அதுபடி மனுஷன் வாழணும். ஏன் சுவாமி அப்படி வாழலைன்னா என்ன தப்பு அப்படின்னா மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் இருக்கிற வித்தியாசமே போயிடும். எப்படி வேணுமானாலும் வாழலாம் அப்படின்றது மிருகம், இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்றவன் மனுஷன். அப்போ இவன் இப்படித்தான் வாழணும்னு ஒரு ரூல் புக் சொல்லணுமோ இல்லையோ? இது என்ன ரூல் புக்னா அதுக்கு பேர் சாஸ்திரம்னு பேரு. இந்த சாஸ்திரம் தான் நாம் இப்படி இருக்கோமா இல்லையான்ற அளவுகோல். ஓரொருத்தர் இந்த உலகத்துல என்ன ஆகி போச்சுன்னா எல்லாரும் நம்ம எல்லாரும் பொறத்தியாரோட மத்தவாளோட நம்மள ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கிறது. பக்கத்தாத்துல அது வாங்கினானா நம்ம ஆத்துல இது இல்லையேன்னு தோன்றது. அவனுக்கு இவ்வளவு பெரிய கார் வந்து கொடுத்தா நமக்கு சைக்கிள் தானே இருக்குன்னு தோன்றது. ஆனா நம்ம அவனையும் நம்மையும் ஒப்பிட்டு பார்க்கிறது சரியானா சரியே கிடையாது. ஏனென்னால் அவன் இருக்கும் நிலை வேறு, அவன் படித்த படிப்பு வேறு, நம்ம படித்த படிப்பு வேறு, நாம் இருக்கும் நிலை வேறு. அதற்கு மேலே அவன் என்ன கர்மம் எப்படி பண்ணானா, நம்ம என்ன கர்மம் எப்படி பண்ணோமோ அதற்கு அனுகுணமாகத்தான் அவன் வாழ்க்கை அமைந்திருக்கும். அதற்கு அனுகுணமாகத்தான் நாம் பண்ண கர்மத்துக்கு அனுகுணமாக நம்ம வாழ்க்கை அமைந்திருக்கும். அப்போ அவன் மட்டும் நன்னா இருக்கானே, நம்ம நன்னா இல்லையே, இல்ல அவன் ஏன் இவ்வளவு தாழ்ந்து போயிட்டான் அப்படின்னு நினைக்கிறதோ கூடாது. ஏன்னா அவனுடைய கர்ம கணக்கே வேற, நம்முடைய கர்ம கணக்கே வேற. அப்ப இந்த கர்ம கணக்குக்கு அனுகுணமாகத்தான் நமக்குடைய அனைத்து பலன்களும் நம்முடைய வாழ்வும் அமைந்திருக்கும். அப்படின்னா என்ன பண்றது சுவாமி? அப்ப எப்படி வாழணும் அப்படின்னால், நாம் மத்தவாளோட கம்பேர் பண்றதை விட்டுடணும். எதோட கம்பேர் பண்ணிக்கணும்னா, சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. நாம் இந்த சாஸ்திரத்தின்படி வாழறோமா, இந்த சாஸ்திரத்தை விட்டு விலகி வாழறோமா, இவ்வளவு தான் நம்முடைய கம்பேரிசனா இருக்கணுமே வழிய, ரூல் புக்கோட தான் கம்பேர் பண்ணணுமே வழிய மத்தவாளோட கம்பேர் பண்ணவே கூடாது. அப்படி கம்பேர் பண்ணோம்னா வாழவே முடியாது. அப்போ நம்ம சரியா இருக்கோமான்னு சொல்ல வேண்டியது பக்கத்தாத்து காரணமா நம்ம இருக்கோமா, அது சரியா இருக்கும் தப்பா இருக்கும் இல்ல. சாஸ்திரத்துல சொன்னபடி நடக்கிறோமா அப்ப சரியா இருக்கும். சாஸ்திரத்துல சொன்னபடி நடக்கவில்லையா அப்ப தப்பு. இவ்வளவு தானே வழிய வேற எதுவுமே நமக்கு கம்பாரிசன் ஆஸ்பெக்டே கிடையாது. அப்ப நம்ம சுய பரிசோதனம் பண்ணிக்கணும்னால் சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் எதுக்கு இருக்கு? மத்தவா இந்த சாஸ்திரப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை, நம்ம இந்த சாஸ்திரப்படி ஒழுக வேண்டும்ன்றதுக்காகத்தான். ஏன் இவ்வளவு தூரம் இதை சொல்றேன் அப்படின்னால், ரெண்டாவது பாசுரத்துல எது செய்ய வேண்டியது எது விட வேண்டியது, கிருத்திய அகிருத்திய விவேகம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிருத்தியம்னா செய்ய வேண்டியது, அகிருத்தியம்னா தவற வேண்டியது, விவேகம்னா வேறுபடுத்தி காட்டுதல். என்னென்ன வார்த்தை இருக்கு பாருங்கோ. நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யும். இதெல்லாம் விட வேண்டியது. அப்போ வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோன்னு சொல்லிட்டு பார்க்கடலுள் பையத்து இன்ன பரம நடிபாடி நாட்காலே நீராடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி. இது நாலு இருக்கு பாருங்கோ. இது நாலு செய்ய வேண்டியது. இப்ப செய்ய வேண்டியது தவற வேண்டியதுன்றச்சே மத்த உலகியல் விஷயங்களுக்கெல்லாம் இது இது இப்படி செய்யணும், இது இது இப்படி செய்யக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா பகவத் விஷயம்னு வருகிற போது பகவானை யா எது எதெல்லாம் நம்மள பகவானிடத்துல சேர்க்கணுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியது. பகவானை விட்டு பிரிக்க விடதை பிரிப்பது எதோ அதெல்லாம் விட வேண்டியது. பகவத் விஷயம்னு வருகிற போது செய்ய வேண்டியது அவனிடத்திலே சேர்ப்பதனைத்தும் செய்ய வேண்டியது, அவனை விட்டு பிரிப்பதனைத்தும் தவற வேண்டியது. இவ்வளவுதான். அப்போ செய்ய செய்யாதன செய்யோம்னு சொல்றாளே, அந்த இடத்துல என்ன வார்த்தை, என்ன அர்த்தம்னா, நம் பெரியவர்கள் எதை செய்யவில்லையோ அதை செய்ய மாட்டோம், அது செய்யாதனைகள். சாஸ்திரம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அதை செய்ய மாட்டோம். அப்போ சாஸ்திரத்தும் படி நடக்கிறது செய்கை கிருத்தியம், சாஸ்திரத்தை விட்டு விலகி இருப்பது அகிருத்தியம். ஆனா மனுஷன் என்ன தப்பு பண்றான் அப்படின்னா, ரொம்பலாம் தப்பே பண்ணல சுவாமி, பெருசாலாம் ஒண்ணும் தப்பு பண்ணல, ரெண்டே தப்பு தான் பண்றான். ஒன்னும் எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்யறது இல்ல, எதெல்லாம் செய்யணுமோ செய்யாம விட்டுடுறதுக்கு பேரு கிருத்திய அகரணம், செய்ய வேண்டியதை தவறுகை, செய்யாமல் விடுகை. அடுத்தது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான், அகிருத்திய கரணம். இது ரெண்டும் மாறி போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையே செம்மையாக மாறிவிடும். அப்போ கிருத்திய அகிருத்திய விவேகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னால், எதெல்லாம் சாஸ்திரத்துல செய்யணும்னு சொல்லியிருக்கோ அது செய்கை கிருத்தியம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அது செய்யக்கூடாதவை, அது அகிருத்தியம். இதெல்லாம் இவர்களுக்கு இந்த நோன்புக்கு எது கிருத்தியம், எது செய்ய வேண்டும், நோன்பிற்கு எது தவற வேண்டும், பாவை நோன்பிற்கு எது தவற வேண்டும்னு அந்த விவேகம் பண்ணுகிறார்கள். அதுபோல் நாமும் விவேகம் பண்ண வேண்டும் வாழ்க்கைக்கு. என்ன விவேகம் அப்படின்னு சொன்னால், சாஸ்திரத்துல சொல்லப்பட்டபடி நடத்தல், சாஸ்திரத்துல சொல்லப்படாததை நடவாமல் இருத்தல், சாஸ்திரத்துல தவற வேண்டும் என்பதை சொன்ன விட வேண்டும், செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டவைகளை செய்யாமல் இருத்தல், செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட சொல்லப்பட்டவைகளை கண்டிப்பாக செய்தல். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய கிருத்தியா கிருத்திய விவேகம், கிருத்தியா அகிருத்திய விவேகம்னு காட்டப்படுகிறது. நாளைய தினம் மூன்றாவது பாசுரத்தினுடைய தாத்பரியத்தை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.